12ஆம் அதிபதி என்னும் விரயாதிபதி லக்னத்தில் இருந்தால் ஜாதகர் செலவாளியாக இருப்பார். ஜாதகருக்கு அபகீர்த்தியை தரும், அதாவது கெட்ட பெயரை தரும். சிலருக்கு வெளிநாட்டு யோகத்தை தரும். மறைமுகமான எதிரிகள் உருவாவர். சிறிது ஆயுள் தோஷம் ஆகும். இருந்தாலும் அயன சயன சுகங்களை தரும். சில ஜாதகர்கள் அவர்கள் பிறந்த பிறகு அவருடைய குடும்பத்தில் ஏகப்பட்ட கஷ்டங்களும் நஷ்டங்களும் ஏற்பட்டு இருக்கும். இந்த 12ஆம் அதிபதி லக்னத்தில் வலுத்து நின்றால் சிற்றுண்டி உணவுகளை அதிகம் விரும்புபவராக இருப்பார். ஊர் சுற்றுவதில் நாட்டம் இருக்கும். இவரிடம் இனிமையான கவர்ந்து இழுக்கும் பேச்சு இருக்கும். சுகத்திற்காகவும் ஆடம்பரத்திற்காகவும் செலவு செய்ய அஞ்ச மாட்டார். அழகும் இருக்கும், வசதியும் இருக்கும். லக்னத்தில் 12ஆம் அதிபதி கெட நேர்ந்தால் நீசப்பகையானால் உடல் நலம் பாதிக்கும். மந்த புத்தியாய் செயல்படுவார். சாமர்த்தியம் இருக்காது. செலவு மட்டும் செய்ய வைக்கும். இவை பொதுவான பலன்களே.